10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வக்ஃப் நிலம் என்ற பெயரில் ஏழைகள் மற்றும் விவசாயிகளின் நிலத்தை பறிக்க வக்ஃப் வாரியம் முயற்சி செய்வதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் ஷோபா கூறியுள்ளார். கேரள மாநிலம் முனம்பம் வேளாங்கண்ணி மாதா தேவாலய வளாகத்தில் வக்ஃப் நில உரிமை கோரி சுமார் 600 குடும்பங்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இவர்களிடையே பேசிய மத்திய அமைச்சர், 2019ஆம் ஆண்டு வரை முனப்பம் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு சொந்தமாக இருந்த நிலத்தை வக்ஃப் வாரியம் திடீரென்று உரிமை கோருகிறது. இது கேரளாவில் மட்டுமல்ல, நாடு முழுவதும் இவ்வாறுதான் நடக்கிறது என பேசினார். கர்நாடகாவிலும் சுமார் 29,000 ஏக்கர் நிலத்தை எடுத்துக் கொண்டுள்ளனர். 1954ஆம் ஆண்டில் வக்ஃப் வாரியம் வசம் சுமார் 10,000 ஏக்கர்களுக்கும் குறைவான நிலமே இருந்ததாகவும், தற்போது அது 38 லட்சம் ஏக்கர் நிலமாக மாறியுள்ளது என்றார். இது எப்படி நடந்தது என்பது குறித்து வக்ஃப் வாரியம் பதிலளிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். விவசாயிகள், கோவில்கள், தேவாலயங்கள் மற்றும் பிற மதத்தினரின் வழிபாட்டு தலங்களை வக்ஃப் வாரியம் உரிமை கோருகிறது. பாதுகாப்பு மற்றும் ரயில்வேக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் மூன்றாவது பெரிய நில உரிமையாளராக வக்ஃப் வாரியம் உள்ளது. இவ்வளவு நிலம் எப்படி வந்தது எனக்கு கேள்வி எழுப்பிய மத்திய அமைச்சர், வக்ஃப் திருத்த மசோதா 2024 மீதான கூட்டு நாடாளுமன்ற குழுவின் முன் மக்களின் குறைகளை கூறுவதாக போராட்டக்காரர்களுக்கு உறுதியளித்தார். வக்ஃப் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகு இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றார்.